முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே. முருகாசரணம். அடியார்கள் அன்பர்கள் அத்துணை நல் உள்ளங்களுக்கும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த வாரம் திருப்புகழ் மருவும் அஞ்சு பூதம் என தொடங்கும் விரிஞ்சிபுரம் திருப்புகழை பாராயணம் செய்ய உள்ளோம். ஐம்புலன்களின் சேட்டைகளிலிருந்து விலகி அந்த உடல் பற்று நீங்கி அத்துவித பெருவாழ்வு பெற அருள் புரிய வேணுமையா என்று இங்கே வேண்டுகிறார். வாரீர், நாமும் வேண்டுவோம், வணங்குவோம், அருள் புரிவார், ஐயமில்லை. திருப்புகழ் சச்சிதானந்த சுவாமிக்கு அரஹரோஹரா. எந்தாய் அருணகிரிநாத வள்ளலுக்கு அரஹரோஹரா. வெற்றி வடிவேல் விரிஞ்சிபுரம் வாழ் குமரனுக்கு அரஹரோஹரா. முருகாசரணம். மருவு மஞ்சு பூத உரிமை வந்திடாது மலமிதென்று போட அறியாது. மருவு மஞ்சு பூதம் உரிமை வந்திடாது மலமிதென்று போட அறியாது. மயல்கொ ளிந்த வாழ்வு அமையும் எந்த நாளும் வகையில் வந்திராத அடியேனும் உருகி நண்பினோடு உனை நினைந்து நாளும் உலகம் என்று பேச அறியாத. உருகி நண்பினோடு உனை நினைந்து நாளும் உலகம் என்று பேச அறியாத. உருவம் ஒன்றிலாத பருவம் வந்து சேர உருவம் ஒன்றிலாத பருவம் வந்து சேர உபய துங்க பாதம் அருள்வாயே. உபய துங்க பாதம் அருள்வாயே. அறிவிறிஞர் தேட அரிய தம்பிரானும் அடிபணிந்து பேசி கடையூடே அருளுகின்ற போது பொருளிதென்று காண அருளுமைந்த குருநாதா திரியும் உம்பர் நீடு கிரிபிளந்து சூரர் செருவடங்க வேலை விடுவோனே. செயலமந்த வேத தொனி முழங்கு வீதி செயலமந்த வேத தொனி முழங்கு வீதி திருவிருஞ்சை மேவு பெருமாளே. உருவம் ஒன்றில்லாத பருவம் வந்து சேர உபய துங்கபாதம் அருள்வாயே. உருகி நண்பினோடு உனை நினைந்து நாளும் உலகம் என்று அறியாத உருகி நண்பினோடு உனை நினைந்து நாளும் உலகம் என்று பேச அறியாத உருவம் ஒன்றில்லாத பருவம் வந்து சேர உபய துங்கவாதம் அருள்வாயே. உபய துங்கவாதம் அருள்வாயே. திருவிருஞ்சை மேவு பெருமாளே அருளமைந்த ஆதி குருநாதா உபய துங்கபாதம் அருள்வாயே. திருவிருஞ்சை மேவு பெருமாளுக்கு அரகரூகரம். வேத துணி முழங்கு வீதி திருவிருஞ்சை மேவு பெருமாளுக்கரகரூகரம். பொழிப்புரை. திருமாலும் பிரம்மதேவனும் அடிமுடியை தேடி காண முடியாதவராகிய தனிப்பெரும் தலைவராகிய சிவபெருமானும் உனது திருவடிகளில் பணிந்து துதி செய்து அந்த பிரணவத்தின் முடிவான உட்பொருளை அருள் புரிவீர் என்று கேட்டபோது உண்மை பொருள் இதுதான் என்று அவர் உணரும்படியாக உபதேசித்து அருளிய திருக்குமாரரே, சிவகுருநாதரே, ஆதி பரம்பொருளாகிய சிவனுக்கு குருநாதராக விளங்கும் தெய்வமே, மாயையினால் சுழல்கின்ற விண்ணுலகம் வரை நீண்ட கிரௌஞ்ச மலையை பிளந்து சூராதி அசுரர்களின் போர் ஒடுங்குமாறு வேலாயுதத்தை விடுத்தருளிய வேலாயுத தெய்வமே, ஒழுக்கம் வாய்க்க பெற்றதும் மறையொளி முழங்க விளங்குவதும் ஆகிய திரு வீதிகளுடன் கூடிய திருவிரிஞ்சிபுரம் என்றும் திருத்தலத்தில் எழுந்தருளி எழுந்தருளிய தெய்வமே, பெருமையில் மிக்க தெய்வமே, எங்கள் குல தெய்வமே என்றெல்லாம் புகழ்ந்து பாடி, இந்த உடம்பு ஐம்பூதங்களால் ஆகப்பட்டது, அந்த சேட்டையிலிருந்து நாம் விலக வேண்டும்.
கட்டுப்படுத்த முடியாது. பக்குவப்பட்டு மனதை அவன் ஒரு நிலையோடு ஒரு நிலையில் அமர்ந்து அவனை தியானம் செய்ய வேண்டும். அதற்காக இங்கே குருநாதர் நமக்காக வேண்டுகிறார். பொருந்திய மண், நீர், தீ, காற்று, வெளி என்ற ஐந்து பூதங்களும் எனக்கு உரிமையாக ஆகாமல் படிக்கும் இந்த உடம்பு மலக்கூடு என்று அறிந்து இதனை வெறுத்து தள்ள அறியாமலும் மயக்கம் நிறைந்த இந்த உலக வாழ்வு போதுமே என்று எந்நாளிலும் ஒழுங்கு முறையில் வந்து நிலைத்திராத அடியேனும் அன்பினோடு உருகி தேவரீரை இடையறாது தியானம் செய்து அன்பினோடு உருகி தொழுது அழுது தேவரீரை இடையறாது தியானம் செய்து உலக விஷயங்களை ஒரு பொருளாக வைத்து பேச அறியாததும் இவ்வடிவம்தான் இது என்று கூற இயலாததும் ஆகிய ஐக்கிய நிலையாகிய பருவத்தை அடியேன் சேருமாறு தேவரீருடைய தூய்மையான இரண்டு திருவடிகளையும் எனக்கு தந்து அருள் புரிய வேணுமையா என்று இங்கே வேண்டுகிறார். உருகி அன்பினோடும் உனை நினைந்து இறைவனுடைய அளவில் சீர்பொருந்திய அருட்பெரும் குணங்களையும் அதனை அறியாது அவமே உயலும் நமது அவ குணங்களின் சிறுமையையும் நினைந்து கருங்கல் போல் கெட்டியாக உள்ள இந்த மனதை அழலிடைப்பட்ட மெழுகுபோல் உருகுமாறு செய்து முதிர்ந்த அன்புடன் எம்பெருமானை நினைக்க வேண்டும். அதற்கு அடியார்கள் கூட்டத்திலே சேர வேண்டும். சத்சங்கம் நமக்கு இந்த அற்புதமான நிகழ்வை உண்டுபடுத்தும். காலம் கழிந்து கொண்டே இருக்கின்றது, இளமை நலம் சிதைந்து விட்டது, மரணம் எதிரே நிற்கின்றது என்று இவைகளை எண்ணினால் எந்த கருங்கல் மனம்தான் உருகாது. இறைவனை நினைந்து உருகி இறைவனது திருநாமங்களை என்னால் கற்கும் கலைகள் எல்லாம் வீண். அவனை நினைத்து நாம் ஒவ்வொரு செயலும் செய்ய வேண்டும். சென்றது காலம், சிதைந்தது இளமை நலம், நின்றது சாவு என்று நினைந்து உருகி மன்றில் நடிக்கின்ற பால்வண்ணர் நாமம் என்னா மாந்தர் படிக்கின்ற நூல் எல்லாம் பாழ் என்று அதிவீரராம பாண்டியர் அழகாக பாடுகின்றார். ஆகவே நாம் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் அவனுடைய நாமத்தை உச்சரித்து அவன் நினைவாக இந்த கல் நெஞ்சை உருக்கி மெழுகாக உருக்கி அவன் நாமத்தை சொல்வோம். உருகி உருகி தொழுது அழுது அவரது உபயதுங்க பாதத்தை வேண்டுவோம். இறைவனது திருவடிகள் ஞானமும் கிரியையும் ஆகும். யான் எனது என்று அற்ற இடத்தில் அவைகள் விளங்கும். தூய்மையானது யான் எனது என்று அற்ற இடமே திருவடி. குமரகுருபர அடிகள் தூய்மையானவர்க்கே தூய பயம் பெற முடியும் என்று கூறினார். ஆகவே மகான்கள் அனைவரும் கூட கூறக்கூடிய மிக அற்புதமான அந்த இறைவனின் திருவடி பேரை பெறுவதற்கு தினம் தினம் திருப்புகழ் பாடி அடியார்கள் கூட்டத்துடன் சத்சங்கத்திலே சேர்ந்து அவன் நாமத்தை பரமசிவ குருவே, வேல் வீரரே, திருவிரிஞ்சை மேவும் தேவ தேவே என்றெல்லாம் வேண்டி உடல் பற்று நீங்க வேணும் ஐயா, அத்துவித பெருவாழ்வு அருள் புரிய வேணும் ஐயா என்று வேண்டுவோம், வணங்குவோம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரூஹரா. முருகா சரணம்.